தோட்டத்துக்கு நகராட்சி பைப்பில் தண்ணி வருது. அங்கேருந்து எங்கள் வீடு வந்து நூற்றி நாலு அடி நீட்டு, ஒரு அறுபது அடி வரைக்கும் வீடு இருக்குது. அதுக்கு இந்தாண்ட டீப்பு போட்டு சொருவி செடி வெயில் நாள் ஆயிடுச்சுல, தையல் தை மாதம். இனிமேலுக்கு என்ன செய்வேன், ஒன்று விட்டு ஒரு நாள் பைப்பு போட்டு இப்படி தண்ணி அடிப்பேன். வர்ற தண்ணி அப்படியே அடித்து விட்டோம்னா போதும். ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அடிப்பேன். தண்ணி ஃபோர்ஸாக வரல, எங்கேயும் மடுங்குது. எவ்வளோ செடி வச்சாலும் எங்கள் பப்பு பாதி செடியை கொன்னுடுவான். நான் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள், எங்கள் பப்பு எவ்வளோ செடியை கடிச்சு கடிச்சு இழுத்து கொல்றான்னு பாருங்கள். அதில் அந்த வீடியோவில் எங்கள் பப்புவெல்லாம் வேறு ஒரு ஊருனா அடித்து அடித்து பிச்சுருவாங்க பிச்சு. நான் ஏதோ இல்லாத ஊருக்கு இழுப்பப்பு சக்கரைன்னு எங்கள் பப்பு வச்சு பராமரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். அந்த பையன் ஒவ்வொரு செடியும் கொல்லுவாங்க. டீப் ஓட்டையாயிடுச்சு. அங்கே ஒரு இடத்துல ஓடுது, இங்கே ஒரு இடத்துல ஓடுது, ஓட்டையாகி தானாக ஓட்டும். முதுகு வலிக்குது, பிடிக்க முடியல. ரொம்ப நாளாச்சு மழை தொடங்கின நாள்லேருந்து தண்ணியே நான் தோட்டத்துக்கு விட்டதில்லை. இன்றைக்கி தான் விட்றேன். அன்றைக்கி ஒரு நாள் விட்டா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி. அப்புறம் திரும்பி அப்படியே தூத்தல் கூத்தலுமா இருக்கவும் தண்ணி விடல. தண்ணி ஓடுது பாருங்கள், தெரியுதுங்களா? அதோ நல்லா வரும். நாலு டு அஞ்சு தண்ணி வரும். இங்கே பாருங்களேன், வைக்கிற ஒவ்வொரு செடியிலையும் அது துளுத்து வர பக்குவத்தில் இப்படி படுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள், அந்த குச்சை கடிக்கணும் அந்த பையன். அந்த குச்சை கடிச்சு கடிச்சு கடிச்சிங்க அந்த செடியை அவன் கொன்னுட்டான். நல்லா து அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், நல்லா துளுத்து வந்த குச்சை இதேமாரி மென்னுங்க நொச்சி வெந்நீரில் போட்டு குளிக்கலாம், வைத்தியத்துக்காக ஒன்று வச்சேன். இப்படியே ஒரு ஒரு செடியாக துளுத்து வரும்போது படுத்து படுத்து அதை விளாண்டு விளாண்டு அதை கொன்னுட்டு தான் விடும். கொ கொன்னுட்டு கொ கொன்னுட்டு தான் விடும். அங்கே பாருங்க, பாருங்க அடிக்கிறது பாருங்க.
இதுக்கு தானே வந்த நீ? இதுதானே வந்த கூட? டேய், இதுக்கு தானே வந்த? நன்னாரி பயல, இல்லை நன்னாரி பயல, நோரம் பயல, நன்னாரி பயல. ஆ வேண்டாமா போனமானு இருக்க வேண்டியது தானே உள்ளார. தேய்ச்சிக்கிறாராம் அவர், அரிக்குதான் அந்த செடி. இந்த ரெண்டு செடி சாவந்தோடனே அந்த பையன் விட மாட்டாங்க, இந்த பையன் விட மாட்டான். எதுக்குடா நீ கூட வந்த? தோட்டத்துக்கு வேலையை கெடுக்க வந்த? மேயிற மாட்டை நக்கிற மாட்டை கெடுத்து இந்த மாதிரி நக்கிறதுக்கு வந்தே நீ. நக்கிற மாடை, நக்கிற மாடை போ, எட்ட மாடை, எட்ட மா எட்ட போ, நக்கிற மாடை. மரவள்ளி கிழங்கு விடு, மரவள்ளி கிழங்கு செடி விட்றா, விட்றா செடி விட்றா. ஏந்திர ஏந்திரா ஃபஸ்ட்டு, ஏந்திரடா ஏந்திரடா. இதுலேயே அடிச்சிட்டு வந்துடுவா. பந்து உடஞ்சிருச்சு. மேலே அந்த டீப் உடஞ்சதை தானே பார்த்தீங்க, கீழே பல்பு உடஞ்சதை பார்க்கலையே.